இப்போ ஒரு மன்னர் தவறு செஞ்சால் அப்போ பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? மன்னர் ஒரு தவறு செய்கிறாரு, பார்த்துக்கின்னு அமைதியாக இருக்கணுமா? மன்னர் பிழை செய்கிறார், அமைதியாகவே இருந்துடணுமா? என்ன அதுக்குரிய நம்ம எப்படி அவர்களோடு நடந்து கொள்வது அப்படின்றதுக்கு ஒரு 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 வழிமுறை இருக்கணும், ஒரு மன்ஹஜ் இருக்கணுமா இல்லையா? அப்போ என்ன என்று சொன்னால், எங்கேயும் இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்லல மன்னர்களுடைய தவறை திருத்தக்கூடாதுலாம் சொல்லலை, மன்னர்களுடைய தவறை திருத்தக்கூடாது என்று எந்த அறிஞரும் சொல்லலை. சஹாபாக்களுடைய காலத்திலே நான் பல செய்தி பார்க்கிறோம். மர்வான் இப்னுல் ஹக்கம் என்ன செய்கிறாரு? அதாவது பெருநாளை தொழுது விட்டு தான் மிம்பர்ல ஏறணும். அவர் என்ன செய்கிறாரு? மிம்பர்ல ஏறுறாரு ஃபர்ஸ்ட்டுக்கு. அப்ப அபூ சயீத் அல் குத்ரி என்ன செய்கிறாரு? அவருடைய ஆடையை பிடிச்சி என்ன செய்கிறாரு? இழுக்கிறாரு. அப்படின்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்படின்னா என்ன இது? இது இன்காரா இல்லையா? பகிரங்கமாக ஆட்சியாளர்கள் எதிர்க்கிறாங்க. ஆனால் பகிரங்கமாக எதிர்ப்பதை இஸ்லாமிய அறிஞர்கள் யாரும் ஹவாரிஜ் என்ன செய்யல, ஹுரூஜ் கொள்கைன்னு சொல்லல, அப்படி காட்டிட்டாங்க, அப்படி சொல்லலை. ஆனால் அந்த எதிர்ப்பதன் மூலம் இதைவிட மோசமான ஒரு விளைவு ஏற்படும் என்கின்ற ஒரு நிலை இருந்தால், அதாவது பலருடைய உயிர் போகக்கூடிய, அல்லது ஒரு ஒரு அஞ்சு தவறு இருக்குது, ஐம்பது நலவு இருக்கும், இந்த ஐம்பது நலவுமே என்னது இல்லாம போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்தால் அதை உணர்ந்து என்ன செஞ்சிடணும், பின்னுக்காகிறணும் என்று தான் நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரம் எதிர்க்கிறவர், உதாரணமாக அன்றைக்கு எதிர்த்தவர் யாரு? அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவருடைய எதிர்ப்பை மர்வான் அங்கீகரிப்பார். சரி, பிள்ளை ரெண்டாவது அவருடைய எதிர்ப்பு அங்கீகரிக்கிற லெவலில் தான் இருப்பார். ஏன்? அவங்க நபித்தோழர்கள், அவர்கள்லாம் நபித்தோழர்கள். அப்ப எதிர்ப்பை மன அளவில் அங்கீகரிக்கக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. அதே அதாவது மர்வானுக்கு வேறு சஹாபாக்களோட சம்பந்தப்படாதவங்க எதிர்த்து இருந்தால் அது பெரிய ஒரு பிரச்சனை என்ன செஞ்சிருக்கும், போயிருக்கும். இஸ்லாத்தை கஷ்டப்பட்டவங்க, அதனால அவங்களுக்கு ஒரு இது கொடுத்தாங்க. அதே போல அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, அஸ்மா பின் அபீ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுக்கு என்ன சொல்றாங்க? அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னது சகீஃப் கோத்திரத்தில் கத்தாபுன் முபீர், அதாவது ஒரு பொய்யனும் ஒரு கொலைகாரனும் உருவாகும்னு சொன்னாங்க. வம்மல் கத்தா ஃபகத் ரஐனா, கத்தா பொய்யனை நம்ம கண்டோம். ஃபம்மல் முபீர் ஃபலா இஹாலு, அதான் நான் வந்து உங்களை தவிர வேற யாரையும் நினைக்கல, இதான் கொலைகாரன்ட்டாங்க. யார்கிட்ட சொல்றாங்க? ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃப் அந்த நூறு வயது பெண்மணி சொல்றாங்க. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் என்ன செஞ்சாரு? செருப்பு அணிஞ்சாரு, வண்டி எடுத்துட்டு போயிட்டார், வேற ஒன்றும் சொல்லலை. அவர் என்ன செய்யல, வேற எதுவுமே சொல்லவில்லை இடத்தை பார்க்கிறோம். இப்ப இந்த இடத்துல அவர்கள் எதிர்க்கிறாங்க, கண்டிச்சு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. ஆனால் இந்த கண்டிப்பின் விளைவாக ஏற்படக்கூடிய விஷயங்கள் மிக மோசமாக என்ன செய்யும், இருக்கும். எனவே வெறுமனே எதிர்ப்பு ஹுரூஜெண்டா யார் யார் ஹவாரிஜ் ஆயிருவாங்க? ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா ஹவாரிஜ், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹவாரிஜ், அப்துல்லா இப்னு சுபைர் ஹவாரிஜ், அல்லது அப்துல்லா இப்னு சுபைருக்கு பதிலா யசீத் ஹவாரிஜ், விளங்கிட்டா? அதே போல ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹவாரிஜ், இதெல்லாம் வந்துடும். அவங்கள யாரு? அவர்கள் எல்லோரும் ஒரு ஆட்சி இருக்க இன்னொரு ஆட்சிக்கு எதிராக என்ன அந்த ஆட்சிக்கு எதிராக நடந்து கொண்டார்கள். ஆனால் எதிர்மனே எதிர்ப்புன்றது ஹவாரிஜ், அப்ப இவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்ல என்ன செஞ்சிருவாங்க, வந்துருவாங்க. அப்படி இல்லை. ஹுரூஜ் என்பது எப்படி பார்க்கணும் என்று சொன்னால், ஆட்சியாளர்களுக்கு எதிராக அவர்கள் தவறு செய்கின்ற பொழுது கண்டிக்க வேண்டும், அவர்களை பிழை என்று என்ன செய்யணும், சொல்லணும். ஆனால் அப்படி பிழை என்று சொல்லி திருத்துவதன் ஊடாக வரக்கூடிய விளைவுகள் இருக்கிற நலவுகள் எல்லாம் போட்டு அப்படி அதை புதைச்சிட்டு போற லெவல்ல இருந்தால் நம்ம என்ன செய்யக்கூடாது, அதுக்குள்ள போகக்கூடாது. இந்த இடத்துல தான் அந்த இடம் என்ன செய்யுது, அதாவது இஸ்லாமிய அறிஞர்கள் பார்த்த பாரு. உண்மையிலேயே இந்த நிலைப்பாடு சஹாபாக்களுடைய காலத்திலேயே நிறைய நபித்தோழர்களால் சொல்லப்பட்டுச்சு. உதாரணமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த மாதிரி போற நேரத்தில், அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எதிரான வழக்கு விசாரணைக்கு போற நேரத்தில் ஒதுங்கினவங்க நிறைய நபித்தோழர்கள் இருந்தாங்க. இம்ரான் இப்னுல் ஹுசைன், அதே போல அதாவது அபூ பக்ரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபூ பக்ரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போல அதாவது இப்னு உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள், அது போல நிறைய நபித்தோழர்கள் என்ன செஞ்சாங்க, அதுக்குள்ள என்ன செய்யல, போக போய்கொள்ளவில்லை. அது பல பல விஷயங்கள் என்ன செய்யல, போகல. அப்ப அவங்களுடைய கொள்கை வந்து அதுல ஒதுங்கணும் என்றதான் இருந்துச்சு. ஆனா இந்த முடிவுக்கு மற்ற நபித்தோழர்கள் லேசா வரல. காலம் போக போக அவங்களோட உள்ளத்துல இஸ்திக்ரார் ஆகிட்டு என்ன, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்சியாளர் விஷயத்துல கட்டுப்படுங்க என்று சொன்னது இதையும் சேர்த்து தான் என்றது அவங்க அந்த கட இறுதிக்கால முடிவுகளுக்கு நபித்தோழர்கள் அதை புரிஞ்சு கொள்ள ஆரம்பிக்கணும். அந்த மற்ற நபித்தோழர்களுடைய நிலைப்பாட்டுக்கு வராங்க. அப்படின்னா நபித்தோழர்கள் அந்த விஷயத்துல ரெண்டு கருத்துல இருந்தாங்க. அதாக இருந்தாலும் நம்ம இப்படி என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. சாதாரணமாக கண்டிக்கணும், வழங்கப்படுத்தணுமே தவிர இப்ப நம்ம இந்த மாதிரி என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாத முடிவுக்கு பிற்காலத்தில் என்ன செய்யறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடைசியில இஜ்மாவாக அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய கொள்கையாக அது. ஏன்னா நபித்தோழர்கள் அந்த முரண்பாட்டை கலைஞ்சுக்கிட்டாங்க, உடன்பட்ட. ஏன்னா ஆயிஷாலாம் கேட்கிறாங்க, இப்னு உமர் நான் வெள்ளிக்கிழமை சென்ற நேரத்தில் உங்களுக்கு ஏன் தடுக்காம இருந்தீங்கன்னு கேட்டாங்க. ஏன் நீங்க என்ன தடுக்காம இருந்தீங்க? வக்கர்ன ஃபீ புயூத்தி குன்னே என்ற வசனத்தை கேட்டால் ஆயிஷாலாம் அழுவார்கள், உங்கள் வீடுகளிலே நீங்கள் இருங்க, அல்லாஹ்வுடைய வசனங்கள் ஓதி காண்பிக்கிறதை கேட்டா நீங்க அங்க கேட்டுக்கண்டிருங்க என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதை கேட்டா ஆயிஷா என்ன செய்வாங்க, அழுவாங்க. என்ன அர்த்தம் அது? நான் அதை செஞ்சிருக்க கூடாது ஆயிஷா என்ன செய்றாங்க, நினைக்கிறாங்க. இப்னு உமர்ட்ட கேட்டெடுத்து இப்னு உமர் சொன்னாரு, ஒரு மனிதர் உங்களை மிகைத்திருந்ததை நான் கண்டேன், நான் அந்த இடத்துல போய் கருத்து சொல்றதுக்கெல்லாம் இயலாது. அப்படின்னா என்ன, சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்றாங்க, அங்க இருக்கிறாங்க. அப்ப அவருடைய கருத்துக்கு மேல எனக்கு கருத்து என்ன செய்ய போறது இல்லை, வந்து சேர போறது இல்லை. அதனால தான் நான் என்ன செய்யல, வரல. அவங்க மச்சான் சுபைர் இப்னு அவ்வாம் யாரு, மச்சான். அப்ப இந்த மாதிரியான நிலைப்பாடு வந்து கடைசியில் நல்லா புரிஞ்சுக்கங்க. யாராவது கேள்வி கேட்டா அப்ப இவங்கெல்லாம் இப்படி இப்படி எல்லாம் போனாங்களேன்னா அவங்க என்ன நினைச்சாங்கன்னா ஆட்சியாளர் தவறு செஞ்சா கண்டிக்கணும்னு நினைச்சாங்க, போனாங்க. ஆனா அப்ப நபித்தோழர்கள் போய்க்கிறாங்களா? இல்ல, நபித்தோழர் கருத்து முரண்பட்டிருந்தாங்க. சில நபித்தோழர்கள், பெரும்பாலான நபித்தோழர்கள் போகக்கூடாத கருத்துல இருந்தாங்க. ஒரு சில நபித்தோழர்கள் போனார்கள். இறுதி விளைவு மோசமாக மோசம். ஹுசைன் ரலியல்லாஹு இழந்ததும் நல்ல நல்ல சொர்க்கத்துக்கு நபி நன்மாராயம் கூறப்பட்ட நபித்தோழர்களை இழந்ததுதான் விளைவு. விளைவு அப்படியா இருந்துச்சு. எனவே கடைசி காலத்துல எல்லா நபித்தோழர்களும் என்ன முடிவுக்கு வராங்க, ஆட்சியாளர்களுடைய தவறு கண்டிக்கிறது வேறு, இந்த மாதிரி அவர்களுக்கு எதிராக நம்ம கூட்டம் சேர்த்துக்கொண்டு போய் விசாரிக்கிறது வேறு, இது சரி வர. கடைசியில அது அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்துடைய ஏகோபித்த முடிவாக என்ன செய்யுது இருக்குது. என்ன, ஆட்சியாளருக்கு எதிராக கூட்டம் சேர்த்துக்கிட்டு என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இதனால தான் இஸ்லாமிய ஆட்சிகள்ல வந்து ஆர்ப்பாட்டம் என்ற பகுதியை நம்ம என்ன செய்வதில்லை, அங்கீகரிக்க கூடாதுன்றோம். இஸ்லாமிய ஆட்சியில மட்டும் விளங்கிட்டா? எந்த நாடுகள்ல நம்ம ஆர்ப்பாட்டத்தின் மூலம் தான் ஒரு உரிமையை பெற்றுக்கொள்ள முடியுமோ அப்படிதான் என்ன செய்யணும், அந்த நாடுகள்ல செய்யணும். இஸ்லாமிய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு இஸ்லாமிய ஹலீஃபா இருக்கிற நேரத்துல, ஒரு அமீர் இருக்கிற நேரத்துல, ஒரு ஆட்சியாளர் இருக்கிற நேரத்துல என்ன செய்யக்கூடாது, இந்த ஆள் திரட்டி கூட்டம் சேர்க்கிற வேலை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்றதான். ரைட். ஆனால் அப்படின்னா கண்டிக்காம பேசாம உட்கார்ந்து இருக்கணுமா? இல்ல, கண்டிக்க முடிஞ்சால் கண்டிக்கணும், எழுத்தி சொல்ல முடிஞ்சா எழுத்துல என்ன செய்யணும், சொல்லணும். இப்ப பொதுவாக எல்லாரும் கேட்கிற கேள்வி என்ன, கண்டிக்கிறாங்க இல்லையேண்டு. இப்போ என்ன பிரச்சனைடா, ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு மனைவி வந்து தவறு செஞ்சுட்டா ஒரு செய்தி போகுது, அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம ஒரு ஆள் பேசுறாரு, என்ன என்னடா கேடு கெட்டவன்லாம் இருக்கிறான், மோசமானவள்னு சொல்லி கது போன அப்புறம் பேசாமல் இருக்கிறாங்க, கொஞ்சமாக கண்டிக்கிறான்லான்னு சொல்லி. அப்போ அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா? நான் மனைவியை கண்டிச்சுனா இல்லை நீ பார்த்தியா? பார்க்கல. நான் அப்போ நான் ஊர் ஃபுல்லாக மைக் போட்டால் சொல்லணும், இப்படி தான் என் மனைவி இப்படி ஒரு தவறு செஞ்சா நான் இப்போ கண்டிச்சிக்கிறேன் அப்படின்னு மைக் போட்டு சொல்லணுமா தான் கேட்பார் அவர். என்ன நினைச்சுக்கணும், ஒரு நல்ல மனிதராக இருந்தா ஓ கண்டிச்சு எல்லாம் திருந்தி தௌபால நடந்து நல்லா வாழ்றாங்க போல இருக்கேன்னு நினைக்கணும். மனைவியை கண்டிச்சதை உன்னோட்ட மைக் போட்டு சொல்லணுமா? சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதே தான் ஆட்சியாளர் விஷயத்துல. ஒரு ஆட்சியாளர் என்றது கௌரவம் உச்சகட்டத்தில் இருக்கும், கௌரவம் உச்சகட்டத்தில் இருக்கும். உதாரணம் நம்மகிட்டே சொல்லிட்டு நீங்க சுப ஒழுங்கா பள்ளி வந்துருங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு, சொல்லிட்டு அவரை சுப ஒழுங்கா பள்ளி வர சொல்லிட்டு இன்னொருத்தர் சொன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும்? சரியா? இது நமக்கே பிடிக்குது இல்ல, சரியா? என்னடா இப்படி ஒரு மானத்தை வாங்குறாங்க அப்படி நமக்கே பிடிக்குது இல்லை. என்ன சொல்லணுமா? ஆட்சியாளருக்கு நான் கண்டிச்சுட்டு வந்துட்டு பேப்பர்ல தலைப்புல போடணுமா, ஆட்சியாளர் கண்டிப்பு அப்படி போடணும்னு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஆள் சொன்னா அவர் கேட்பாரா? கேட்க மாட்டேன். நாளைக்கு பேப்பர்ல போட்டுருவோம், நம்ம என்ன செய்வோம், உறுதியா நிற்போம், சரியா? அப்படின்னு தான் அவர் நிற்பாரு. எனவே கண்டிக்கிறாங்களா இல்லையான்றது அவங்களுக்கு அல்லாஹ்வுக்கு இடையில உள்ள விஷயம். கண்டிச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இப்போ இந்த நாட்டை எடுத்துக்கிட்டா நூறு வருஷமா ஏதோ ஹைர் என்ன செய்யுது இருந்துகிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சர்ருடைய அடையாளங்கள் விளங்கினாலும் முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யுது ஒரு ஹைர் இருந்துட்டு அப்போ நம்ம அல்ஹம்துலில்லாஹ் சொல்லணும். இதைத்தான் நம்ம நினைக்கணுமே தவிர வேற மாதிரி என்ன செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. எனவே நல்ல முறையில் புரிஞ்சுக்கங்க, வெறும் ஹுரூஜ் மட்டும் ஹவாரிஜிகளாக மாத்திராது, விளங்கிட்டா? இந்த அகீதாவும் அவர்களோடு என்ன செய்யணும், சேர்ந்து இருக்க வேண்டும். அடுத்ததாக இப்போ ஹுரூஜு சஹாபாவையும் சேர்த்து நம்ம சொல்லிட்டோம், ஆட்சியாளர் கண்டிக்க கூடாதுலாம் நம்ம சொல்லலை, கண்டிக்கணும். கண்டிக்கிறதுன்றது ஃபசாது கிளப்புற கண்டிப்பாக இருக்கக்கூடாது, உருவாக்குற கண்டிப்பாக என்ன செய்யணும் இருக்கணும், அழிக்கிற கண்டிப்பாக என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது. அடுத்தது இன்றைக்கு நீங்க பார்க்கலாம், இந்த ஹுரூஜுடைய தன்மையை ஊட்டி வளர்க்கக்கூடிய அமைப்புகள் இஹ்வான்கள். இந்த ஹுரூஜுடைய தன்மையை ஊட்டி வளர்க்கக்கூடிய அமைப்புகள் யாரு? இஹ்வான்கள். ஏன் நம்ம அப்படி சொல்றோம்னு சொன்னால், இந்த இஸ்லாமிய சமுதாயத்தை நாம் இயன்ற அளவுக்கு என்ன செய்யணும், ஆட்சியாளர்களை பற்றிய நல்ல நிலைகளை என்ன செய்யணும், விதைக்கணும். மனதுகளில் நல்ல நிலைகளை என்ன செய்யணும், விதைக்கணும். ஆட்சியாளர் தவறுகள் இருக்குதா, நிறைய பிழைகள் நடக்குது இஸ்லாமிய உலகத்தில், ஐம்பத்தி லட்சம் நாடுகளில் தவறுகள் நிறைய நடக்குது. எப்படி நம்ம அதாவது முர்சி ஆட்சியில் இருக்கிற டைம்ல கிளம்பினவர்கள் எல்லாரையும் கண்டிச்சோமோ, முர்சி ஆட்சி ஒரு வருஷம் இருந்தாரே, அப்ப கிளம்பினவன் என்ன சொன்னோம், ஆட்சியாளர்னா அப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமா தான் இருப்பார், ஒரு அடி இறங்கி இப்படி கண்டிக்கிறதா, ஈஜிப்டுடைய சுச்சுவேஷன் என்ன, அப்ப ஒரே அடியா சரியா கொண்டு வர முடியுமா, கொஞ்சம் கொஞ்சமா தான். அதே தானே மற்றவனுக்கும், அதே தானே மற்றவனுக்கும். அப்ப கவாரிஜில கொள்கையெல்லாம் பேசணுமா இல்லையா? இருக்கக்கூடாது. நாங்க சொல்றோம் முர்சிக்கும் தான் எல்லாருக்கும் தான். முர்சி இருந்த நேரத்திலும் தேவையில்லாம கிளம்பினவர்கள் நம்ம பிள்ளைன்னு தான் சொல்றோம்.
எல்லோருக்கும் இதான் சட்டம். ஒரு ஆட்சியாளர் வந்துட்டார்னா அவர் எந்த சுச்சுவேஷனில் ஈஜிப்டில் வந்து ஒரு அடியாக கொண்டு வரலாமா? ஈஜிப்டில் வந்து திடீர்னு கலீஃபாவாகல, அப்போ அவர் என்ன செஞ்சிருப்பாரு? ஒரு ஸ்டெப்பாக கொண்டு வரணும்னு என்ன செஞ்சிருப்பாரு? ஒரு பிளான் வச்சிருப்பாரு. அதுக்குள்ள இந்த மக்கள் கிளம்பி எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. இப்போ கொண்டு வந்துவார் போல என்னது எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. உண்மையிலேயே ஒரு மோசமான விளைவு தான். ஆனால் அது எப்படி அணுகணும்? இஸ்லாமிய ஆட்சிக்கு எதிரான கெட்ட சிந்தனைகளை மக்கள்கிட்ட விதைச்சி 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 என்ன நடக்கிறது தெரியுமா? அவனெல்லாம் போய் திடீர்னு என்ன செய்யறது? அதாவது இப்போ ஒரு யுத்தம் செஞ்சு யுத்தம் செஞ்சால் அவர் போயிட்டாச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இப்போ யாரு? அவர் தான் வருவார். யாரு? அமெரிக்கா வந்து உட்காருவார். இப்போ என்ன செய்ய போறீங்க? என்னதான் இஸ்லாமிய ஆட்சியெல்லாம் ஜனநாயக ஆட்சியாவது இருக்கேன்னு சந்தோஷம் படுறது. அதனால இருக்கிற இப்போ உண்மையிலே நம்ம சிரியாவில் நடக்கக்கூடிய விளைவுகள் என்ன? இருக்கிறதை விட கேடுகட்ட நிலை என்ன செய்யுது இப்போ நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே குழந்தைகளும் பிள்ளைகளும் பெண்களும் அன்னு தினமும் அந்நியாயம் அப்படி நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே எப்படியா இருந்துச்சு? அந்த ஏற்கனவே மோசம் தான் நடந்தது. அதை மாற்றுவதற்கு எடுத்த முயற்சியில் இப்ப நடக்கிறது என்ன? காலா அதை விட படு பயங்கரமான காலாகாலமான ஒரு ஆபத்து என்ன செய்யுது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் பச்சிலம்பா. நம்ம வந்து நம்ம நாடுகளை பற்றியெல்லாம் கவலைப்படுறதுக்கு போய் நினைக்கவே இயலாத அளவில் அநியாயம் என்ன செய்யுது அங்கே நடந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே எப்பொழுதும் அதற்கு பின்னால் உள்ள விளைவுகளை நம்ம என்ன செய்யணும்? கவனிக்க வேண்டும். ஒரு ஆட்சியாளர் இருப்பது என்பது ஒரு மிக பேரளவுலாவது இஸ்லாமிய ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்தேன்னு சொல்றோம். பேரளவுலாவது பேரளவாக இருக்கணும்னு விரும்புகிறோம், பேரளவுலையாவது இருக்கணும்னு விரும்புகிறோம். எனவே ஹுரூஜுடைய பண்புகளை தான். அதே நேரம் மிக கவனமாக நான் திருப்பி திருப்பி சொல்றது தான், கவாரிஜிகளுடைய வரலாற்று கொள்கையோடு இந்த பகுதியில் என்ன செய்யணும்? சேரணும். இல்லைண்டா ஹுரூஜுடைய ஒரு பண்பு இருக்குது. என்ன பண்பு இருக்குது? ஹுரூஜுடைய ஒரு பண்பு இருக்குது. கவாரிஜிகளா ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த சிவத்தின் கொள்னா அவர்களை ஆது சமுதாயத்தை அழிக்கிற மாதிரி அழிப்பேண்ட லிஸ்ட்டுக்குள்ள வருவாங்களா? இவங்களா வரமாட்டார்கள். ஆனால் கவாரிஜிகளுடைய அந்த கொள்கை என்னது இவர்கள்ட்ட இருக்கின்ற அர்த்தமாகிரும்.